Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போறீங்க. நிறைய பேர் அக்கா soap making class கொடுத்தா என்னக்கா கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நிறைய இடத்துல சர்டிஃபிகேட் கூட உங்களுக்கு பிடிஎஃப் காப்பியாக அனுப்பிச்சிடுறாங்க, நோட்ஸுமே பிடிஎஃப் காப்பியாக அனுப்பிச்சிடுறாங்க. அப்படி அனுப்புறப்ப நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை எடுக்கிறதுக்கு சோம்பேறி பட்டுட்டோ டைம் இல்லாதனாலே அதை எடுக்கிறது இல்லை, அப்படியே விட்டுடுறீங்க. பட் அந்த கஷ்டம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த கஷ்டம்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். அந்த கஷ்டம் உங்களுக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே ரீசனால சோப் மேக்கிங்க்கு தேவையான கோல்டு ப்ராசஸ் தனி நோட்ஸ், மெல்ட் அண்ட் போருக்கு தனி நோட்ஸ், அதுக்கப்புறம் சோப்பு முக்கியமாக செய்யறதுக்கான இன்கிரீடியன்ஸ் எல்லாமே தனித்தனி நோட்ஸாக உங்களுக்கு கொடுத்துட்றேன். ரெண்டாவது விஷயம் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா சோப்பு செய்யறதுக்கான பேஸ் அண்ட் பவுடர் இதுவுமே உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். இதில் என்ன பவுடர் இருக்கும்னா ஒன்று ஆவாரம்பூ பவுடர் இருக்கும், அப்படி இல்லைன்னா நலுங்கு மாவு பவுடர் இருக்குங்க. எதுக்காக அக்கா இவ்வளோன்னு கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு சோப்பில் நான் கற்றுக்குவேனாங்கன்னு நிறைய பேர் கேட்க, கொடுக்காதவங்களே கேட்கறதே இல்லைங்க. சரி நம்ம கொடுக்கலாம், வந்த உடனே கிளாஸை முடிச்ச உடனே ஒரு பொருளை செஞ்சு பார்த்தாங்கன்னா அந்த ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது குறையாம அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்களே அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை கொடுக்குறப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு சோப்பு கொடுத்தா போதுமா, ஸோ கொடுக்காதவங்களும் விட்டுறாங்க. நம்ம மெனக்கெட்ட அந்த தௌசண்ட் ருபீஸ்க்குள்ள நம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆகிற வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம கிட்ட வந்து கேட்குறாங்க. ஸோ இதுவுமே நான் வந்து கொடுக்குறேங்க. இதுல ஒரு சோப்பு தான் செய்ய முடியும். பவுடர் கொடுக்குறேன். பவுடர் யோசிச்சு பாருங்க, மெனக்கட்டு இதை கட் பண்ணி ஒரு பேக் பண்ணி எடை போட்டு இந்த பவுடர் உள்ள வச்சு கொடுக்கறது ஒரு பெரிய வேலை தான். பட் இவ்வளோ வேலையிலுமே நம்ம ஏன் கொடுக்குறோம், உங்களுடைய ஆர்வம் குறைஞ்சிடக்கூடாது, ஒரு ஃபீஸை கட்டணும் வந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட். சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட் கொடுக்குறோம். இப்போ ஒரு பியூட்டிஷியன் படிக்க போறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டட் பியூட்டிஷியன் கோர்ஸ் அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்குறீங்களா, அந்த மாதிரியான சர்டிஃபிகேட் தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை வச்சு நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் உங்களோட ஃபோட்டோவை ஸ்டிக் பண்ணிட்டு இதை நீங்கள் எங்கெங்க யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் ஒரு சின்ன ஒரு பஞ்சாயத்தில் இருக்கீங்க, ஒரு கிராமத்தில் அப்படின்னா அந்த இடத்துல நான் இந்த மாதிரியான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா டென் தௌசண்ட் ருபீஸ் வரைக்குமே லோன் கொடுக்குறாங்க. அதுக்கு வட்டி கிடையாது. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாயா கட்டி நீங்கள் முடிக்கணும். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு வழி வகுக்கிறதுக்கு இந்த சர்டிஃபிகேட் யூஸ் ஆகுது. நான் கோர்ஸை முடிச்சுட்டு தான், ஏன்னா நம்மளா வாய் வார்த்தையா ஒரு பொருளை நான் செய்யறேன் அப்படின்னு நீங்க போய் ஒரு கஸ்டமர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க உங்க மேல ட்ரஸ்ட் பண்ண மாட்டாங்க. இங்க பாருங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய வீட்டுல முன்னாடியே இதை போட்டோ எடுத்து மாட்டுறப்போ ஓகே இவங்க கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் பண்றாங்க அப்படின்னு உங்க மேல நம்பிக்கை வரும். சரிங்களா? நம்பிக்கை வந்து உங்களுடைய பொருளுக்கு அவங்க கண்டிப்பா, நான் எப்படி என் பொருள் செஞ்சு என்னுடைய கஸ்டமர் ரெகுலரா மறுபடியும் மறுபடியும் வாங்குறாங்களோ அதே நம்பிக்கை மாதிரி தான் நான் உங்களுக்குமே கிளியரா சொல்லி கொடுக்குறேன். அதே மாதிரி நீங்களும் செய்யறனால தான் அக்கா சோப்பு நல்லா இருந்துச்சு சொன்னாங்க, மறுபடியும் கேட்டாங்க, இன்னுமே அடுத்த வாட்டி வரப்போ இந்த மாதிரி இந்த இந்த சோப்பெல்லாம் எடுத்துட்டு வான்னு சொன்னாங்க அக்கா அப்படின்னு நிறைய பேர் மோட்டிவேஷனல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷமா இருக்கும். உங்களுடைய ஃபீட்பேக்கு கிளாஸ் கற்றுக்கிட்டோம் போனோம்னு இல்லாமல் கிளாஸ் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமும் சேல்ஸ் ஆச்சுன்னா என்ன நினைக்கிறீங்க இல்லையா, எனக்கு அது ரொம்பவே போதும் அப்படிங்கிற ஒரு திருப்தியை கொடுக்குது. ஸோ வீட்டில் இருந்து நிறைய ட்ரெண்டாக, ஆனால் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இப்போ சடனாக ஒன்று ஸ்டார்ட் பண்ண போறீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுனே தெரியல அப்படின்னா சோப் மேக்கிங் பிஸ்னஸ் வந்து ஒரு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் நீங்கள் லாஸும் ஆக மாட்டீங்க. ஏன்னா இந்த பொருள் வாழ்க்கை ஃபுல்லாக நமக்கு தேவையான ஒரு விஷயம். உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் உங்கள் சொந்தக்காரங்களும் வாங்கினாலே போதும், உங்களுக்கான ஒரு சின்ன இன்கம் நீங்கள் இதில் பார்த்துடலாம். அதே மாதிரி ஈஸியான வேலை, எல்லா பொருளுமே கை கெட்டின தூரத்தில் கிடைக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் ஒரு தைரியமாக ஒரு என்ன செய்யறதுன்னே தெரியலை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு சோப் மேக்கிங் பிஸ்னஸ் வந்து ஒரு பெஸ்ட் பிஸ்னஸாக இருக்கும். இது நீங்கள் நல்ல லெவலில் நல்ல மனசோட ரொம்ப அழகாக உண்மையாக நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா இந்த விஷயம், இந்த பிஸ்னஸ் உங்களை ஒரு சூப்பரான இடத்துக்கு கொண்டு போகும். அதில் நான் கண்டிப்பாக அடித்து ஷியோராக சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் ஒரு ஃபோர் இயர்ஸாக நம்ம சேனலை பார்த்துட்டு இருப்பீங்க. நம்ம ஒரு ஃபோர் இயர்ஸாகவும் ஹெர்பல் ஹேர் ஆயிலாக இருக்கட்டும், சோப்பாக இருக்கட்டும், பாத்திங் பவுடராக இருக்கட்டும், எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்கோம். வியாபாரம் ஆகலைனாவோ இதோட ரிசல்ட் நல்லா இல்லைனாவோ என்னைக்கோ கடையை இழுத்து சாத்திருப்போம். ஆனால் ரீச் ஆகலைனாலும் அந்த நேரத்தில் கஸ்டமர்ஸ் கம்மியாக இருந்தாலும் எந்த இடத்துலையுமே நான் விட்டு கொடுத்ததே கிடையாது. நான் மறுபடியும் மறுபடியும் போஸ்ட் போடுறது, ரிவ்யூ கேட்கறது, கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தீரப்போகிற நேரத்தில் அவங்களுக்கு ஒரு சின்ன ரிமைண்டர் கொடுக்கறதுன்னு சொல்லி நான் ஆர்டர் எடுத்து எடுத்து தான் இன்னைக்கு அதே கஸ்டமர்ஸ் மறுபடியும் மறுபடியும் ஃபாலோவர்ஸ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஒரு நல்ல ஒரு ஹைப் கிடைச்சிருச்சு அப்படின்னு கண்ணு முன்னு தெரியாமல் நம்ம நடந்துக்க கூடாது. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ சோப் மேக்கிங் கிளாஸ் அப்படிங்கிறது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு, ஐநூறு ரூபாய்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாய்க்கு, முந்நூறு ரூபாய்க்கு, ஏன் கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து இரநூறு ரூபாய்க்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதில் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு போய் பார்த்தா டைரெக்டாக சோப், கிளிசரின் சோப் மட்டும் செஞ்சு ஒரு லிக்யூடை மட்டும் அரைச்சி ஊற்றி அவ்வளோதான், கிளாஸ் முடிஞ்சு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு அவ்வளோதான் கொடுப்பாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒன் லேக் கொடுத்து ஒரு பியூட்டிஷியன்ட்ட பியூட்டி கோர்ஸ் கற்றுக்குறீங்க, ஓகேங்களா? ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை நீங்கள் மேக்கப் கோர்ஸ் கற்றுக்குறீங்க. நீங்கள் வெளியே வரப்ப எந்த லுக்கில் நீங்கள் வெளியே வருவீங்க, நீங்கள் உடனே எவ்வளோ ஃபீஸ் வாங்குவீங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுவே ஒரு சாதாரண ஒரு கோர்ஸ், ஒரு சாதாரண ஒரு பியூட்டிஷியன்ட்ட ஒரு பியூட்டி கோர்ஸ் கற்றுக்குறீங்க, அப்போ நீங்கள் வெளியே வரப்போ உங்களுடைய ஃபீஸாக இருக்கட்டும், உங்ககிட்ட அந்த கான்ஃபிடென்ட் கூட இருக்காது. சொல்கிறேன் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உங்கள் நீங்கள் வந்து இவ்வளோ காசு கொடுத்து கற்றுக்குறீங்க, அந்த ஐநூறுரூபாயோ நானூறுபாயோ முந்நூறுபாயோ இரநூறுபாயா இருந்தாலும் நம்ம கஷ்டப்பட்டு அந்த காசை அந்த நேரத்தில் சேர்த்து வைக்க கஷ்டப்பட்டு தான் நம்ம அந்த கோர்ஸை வந்து அட்டன் பண்ணுறோம். அப்போ அந்த அட்டன் பண்ணுற கோர்ஸ் வந்து வேல்யூவாக இல்லை, அவங்க கிட்ட அந்த பொட்டன்ஷியலே இல்லை, அவங்க கிட்ட கற்றுக்கிறப்போ நீங்களுமே ஷைன் ஆக முடியாது. புரியுதுங்களா? ஸோ அதனால தான் உங்ககிட்ட நான் தெளிவாக சொல்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸாக பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் ஒரு சோப்பு முழுசாக எப்படி செய்யறது, அதில் என்ன கலக்கிறது, என்ன கலக்கக்கூடாது, எப்போ ஆஃப் பண்ணணும், எப்போ ஆடை பிடிக்கும், எப்போ கலர் சேஞ்ச் ஆகும், வெயில் காலத்தில் எப்படி இருக்கும், மழை காலத்தில் எப்படி இருக்கும், வாசனை எந்த நேரத்தில் ஊற்றணும், எவ்வளோ நாள் வரைக்கும். ஏன் மற்ற பெரிய பெரிய கமர்ஷியலாக விற்கக்கூடிய சோப்புலலாம் பாருங்கள், சோப்பு லாஸ்ட்டாக தீர்ற வரைக்கும் வாசனை இருக்கும். ஹெர்பல் சோப்பில் ஏன் சோ வாசனை இல்லை? அதுவே நம்ம கிட்ட ஹெர்பல் சோப்பு வாங்கி பாருங்க, லாஸ்ட் வரைக்கும் வாசனை இருக்கும். அதை எப்போ ஊற்றணும், எப்படி ஊற்றணும், ஊற்றுனதுக்கு அப்புறம் நம்ம என்ன செய்யணுங்கிறத ஏ டு இசட், செஞ்ச பாத்திரத்தை என்ன செய்யணும் முதற்கொண்டு, செஞ்ச கரண்டியை என்ன செய்யணும், சோப்பு கவரை பேக் பண்றதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், பேக் பண்ணதுக்கு அப்புறம் கொரியர் போடுறப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிற ஏ டு இசட் நம்ம வந்து சொல்லி கொடுக்கறதுனால தான் தொடர்ந்து இவ்வளோ பேர் வந்து நம்மளை ட்ரஸ்ட் பண்ணி கிளாஸ் கற்றுக்கிட்டதும் இல்லாமல் அடுத்தடுத்த கோர்ஸுமே நம்மளை வந்து கற்றுக்க சொல்கிறாங்க. ஸோ நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று தான் சொல்வேன், soap making class கற்றுக்க போறீங்கன்னா அவங்களுடைய முன்னாடி போஸ்ட் எல்லாமே போய் செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுடைய பொருளை பார்க்குறப்பே தரம் தெரியும். இது பார்த்தீங்கன்னா என்னுடைய நலுங்கு மாவு சோப்பு, சரிங்களா? எப்படி வந்திருக்கு? நிறைய பேரோட நலுங்கு மாவு சோப்பு பார்ப்பீங்க, லைட் கருப்பு கலர்ல இருக்கும். பட் இது என்னுடைய நலுங்கு மாவு சோப்பு. இதில் நான் அவ்வளோ நலுங்கு மாவு போட்டிருக்கேன். ஆஸ் யூஷுவல் இந்த விரல் இருக்கு இல்லையா, நான் சொல்லுவேன் கிளாஸ் பண்றப்போ மூத்தி வச்சுட்டீங்கன்னா விட்டுருங்க, ஆயிடுச்சா ஆயிடுச்சான்னு போய் தொட்டு தொட்டு பார்க்காதீங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பள்ளம் வரும் அப்படின்னு நான் கிளாஸ்ல சொல்லியிருக்கேன். பட் நம்ம வீட்டில் இப்போ குட்டீஸ்ங்க எல்லாத்துக்குமே லீவ் அப்படிங்கிறதுனால சோப்பை ஊற்றி வச்சா இந்த மாதிரி தொட்டுறாங்க. ஸோ இதை நான் சேல் பண்ண முடியுமா? பட் நூறு கிராமுக்கு பதிலாக நூற்றி பத்து கிராம் இருக்கு. இப்போ இது எனக்கு லாஸ் தான். பட் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா வேஸ்ட் பண்ணாமல் இதை என்னுடைய கஸ்டமருக்கு கொடுத்துருவேன். இப்போ இப்போ பத்து சோப்பு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது நம்மளுடைய ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பு. இந்த சோப்பு வந்து யாரு செஞ்சாலுமே இது நம்ம தான் உருவாக்கியிருக்கோம். இந்த சோப்புக்கு நம்ம வந்து காப்பிரைட்ஸே வாங்கலாம். உளுந்து, உருளைக்கிழங்கு சாறு, அரிசி மாவு, இது மூணுமே போட்டு சோப்பு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம தான் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக காப்பிரைட்ஸ் வாங்கலாம். அந்த அளவுக்கு இது நம்ம ஸ்டார்டிங்ல நம்ம தான் கொண்டு வந்த சோப்பு. பட் இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஸ்கின் நல்ல ஒயிட்னிங் ஆகும். பட் ஸ்கின் ஒயிட்னிங் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்க மற்ற சோப்பெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க, கமர்ஷியலாக வரக்கூடிய கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க. என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு மூணு மாசத்துக்கு இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுவீங்க. நீங்க யூஸ் பண்றதை நிப்பாட்டிட்டீங்கன்னா பழைய மாதிரியே முகம் ஒன்று கருப்பாயிரும், இல்லை டல்லா மாறிடும். பட் நம்மளோடது ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரல் அப்படிங்கிறதுனால நீங்க எப்படி நிப்பாட்டினீங்களோ, பிரேக்கப் பிடிச்சா எப்படி சட்டு நிற்கிதோ அதே மாதிரியே இது வந்து மறுபடியும் பழைய மாதிரி முகம் மாறாது. அதனால தைரியமா இந்த ஒயிட் ஸ்கின் ஒயிட்னிங் சோப்பு நம்மகிட்ட எக்கச்சக்கமா போகுது. இப்போ வந்திருக்க ஆர்டருக்காக இதை நான் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இவங்க பத்து சோப்பு ஆர்டர் பண்ணியிருக்கனால நான் இந்த மாதிரி ஒரு சோப்பு ஃப்ரீயாக கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சோப்பு. பீட்ரூட் சோப்பு வந்து இவங்க உடனே யூஸ் பண்ணுறதுக்கு கேட்டிருக்கனால நான் ஜூஸ் எடுத்து பண்ணியிருக்கேன். நான் அஞ்சு வந்து கோட் மில்க் பேஸில் பண்ணியிருக்கேன். மிச்சம் அஞ்சு வந்து கிளிசரின் பேஸில் பண்ணியிருக்கேன். இதுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியுதா? இப்போ இதுல வந்து ஊத்துனப்போ இது வந்து எழுபது கிராம் எண்பது கிராம் இருக்கு. இது ஊத்துனப்போ கொஞ்சமா இருக்கு. இதை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா இதே சோப்பை வாங்குறாங்க இல்லையா ரீசெல்லர்ஸ், ரீசெல்லர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தனக்குன்னு ஒன்று வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் எனக்கு ஆர்டர் பண்ணுவாங்க. அதை அடுத்து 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 ஆர்டர் பண்றப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு சோப்பை நம்ம யூஸ் பண்ணிட்டா யாராவது கேட்குற நேரத்தில் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு விலை கொடுத்து வாங்கின சோப்ஸை வந்து தனக்குன்னு யூஸ் பண்ண மாட்டாங்க. இது எல்லா கடையிலையும் எல்லா வியாபாரம் பண்றவங்களும் செய்யக்கூடிய விஷயம் தான், யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த கஷ்டமும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அவங்களுக்காக ஒரு பீஸ் வச்சிடுறது. இப்போ என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா அந்த சோப்பு எப்படி இருக்குங்கிறத கஸ்டமர் சொல்றதுக்குள்ள இவங்களுக்கு தெரியும்.
அப்போது கஸ்டமரே சில பேர் வேணுக்குன்னு சொன்னாலும் சரி, தெரிஞ்சு சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் நானே அதை யூஸ் பண்ணியிருக்கேன், நல்லா தானே இருக்குது அப்படின்னு தைரியமாக பேசுவாங்க. பொருள் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம தைரியமாக நம்ம ஸ்ட்ராங்காக பேசலாம். அதுக்காக தான் நம்மளுடைய ரீசெலருக்குமே ஒரு பொருள் வச்சிடுறோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, வீட்டில் இருந்த பெண்கள் இப்போது ட்ரெண்டில் இருக்கக்கூடிய எப்போதுமே ஒரு வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்னா ட்ரெண்ட் பிஸ்னஸ்னு ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா அந்த நேரத்தில் என்ன நல்லா ஹைப்பில் போதும் அதை கற்றுக்கிட்டு வியாபாரம் பண்ணுறது. அதை கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா லைஃப் லாங் கொண்டு போகலாம். சோப் மேக்கிங் போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இப்போ நல்லா மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி அப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் தான். எனக்கு அப்புறம் இன்னும் பல வீடியோலாம் போய் பாருங்க, எட்டு வருஷமெல்லாம் ஒரு சிஸ்டர் பண்ணியிருக்காங்க, லெவன் இயர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட கற்றுக்கிறது ஒரு ஸ்டைலில் இருக்கும். நான் அந்த மாதிரி தாங்க, இவங்க கிட்ட தான், அவங்க கிட்ட எல்லாம் கிடையாது. கிளாஸ் நல்லா இருந்துச்சு, அவங்க கிட்ட ஒரு விஷயம் இருக்கு, அதை நான் கற்றுக்கணும் அப்படின்னா நான் என்னுடைய பேரை உண்மையான பேரை சொல்லியே நான் கற்றுக்குவேங்க. அது தப்பே கிடையாது. அதுக்காக ஃபீல்டில் இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஓப்பனாக நான் இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு சோப் மேக்கிங் தெரியும், பட் உங்களுடைய நாலேஜும் கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கற்றுக்குறோங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் பெண்களுக்கு எதிரி அப்படிங்கிற விஷயம் வந்து உண்மையாலுமே நிறைய விஷயத்துல நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்க என்ன பண்றீங்கன்னா உண்மையா இருந்துட்டு போகணும், இருந்துடணும். இனிமே வரப்போற காலங்கள்லயாவது உண்மையா இருந்துட்டு போகணும். மனசாட்சிப்படி மக்களை வந்து மக்கள் பாக்குறாங்க, மக்கள் நம்ம கிட்ட ஃபோன் பண்றாங்க, மக்கள் நம்மள்ட்ட நம்புறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய தலையில மிளகா அரைக்க கூடாது. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் சொல்லி கொடுங்க. மெல்டன் போர்ல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா, ஸ்ட்ராங்கா மெல்டன் போற மட்டும் சொல்லுங்க. நான் சொல்றேன் அப்படின்னா ஒரு நாலஞ்சு ஸ்டூடெண்ட் வந்து கத்துக்கிட்டு கத்துக்கிட்ட இடத்த பத்தி என்கிட்ட சொன்னாங்க. நான் அவங்கள டைரக்டா சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அவங்கள்ட்ட டைரக்டா நான் எதுவுமே சொல்ல முடியாது. அது அவங்களுடைய எப்படி சொல்றது, அது அவங்களுடைய யுக்தியா இருக்கலாம், இல்லை அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியா இருக்கலாம், சரிங்களா? அவங்கள நான் ஒன்றும் சொல்ல முடியாது. நான் உங்களை தான் சொல்லுவேன். கத்துக்கிற நீங்க தான் எங்க சூஸ் பண்ணணும், எப்படி சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா சோப் மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ காலம் நீங்க soap making class பார்த்துருப்பீங்க, என்கிட்ட இவ்வளோ ரீசெலர்ஸ் ஆர்டர் வாங்கிக்கோங்க, இவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி மட்டும்தான் நிறைய பேர் அவங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பல்கா ஒன்றும் வாங்க வேண்டாம். நம்மளுடைய பிக்சர்ஸ் எல்லாமே அனுப்புகிறேன், ஸ்டேட்டஸில் வைங்க. ஸ்டேட்டஸில் வச்ச உடனே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்டர்ஸை பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்லா சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நானே உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன், கற்றுக்கிட்டு நீங்கள் செஞ்சு ஓனர் ஆகுங்க. அப்படித்தான் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உமன் வந்து அப்படியே இருக்காதீங்க, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய பெண்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு மைண்ட்ல இருக்காம அடுத்தடுத்து அடுத்ததுங்கிறப்போ வீட்டில் வந்து நம்மளை ட்ரஸ்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாசம் இதுவா அப்படிங்கிற மாதிரி நக்கல் பண்ணுவாங்க. அதுவே நம்ம தொடர்ந்து ஒரு விஷயத்த பண்ணோம், அதை நல்லபடியா கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நம்மளை நம்புறதை விட அவங்கள நம்புறதை விட நம்மளை ரொம்பவே நம்புவாங்க, நம்மளுக்கு முழுசா பக்க பலமா இருப்பாங்க, சரிங்களா? ஸோ நீ இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்மளுடைய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கேன். ரீசெலர் பண்ணுறீங்களா? பண்ணுங்க. கிளாஸ் கற்றுக்கிறீங்களா? கற்றுக்கோங்க. இல்லைக்கா ஓன் யூஸ்க்காக கொடுங்கக்கா, யூஸ் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? என்ன ப்ராப்ளம் இருக்கோ ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்டுருங்க. அந்த ப்ராப்ளம்க்கு ஏற்ற சோப்பு நான் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. நம்ம வந்து ஸ்கின் நீங்கள் பழைய வீடியோவும் பாரு போய் பாருங்கள், இப்போ இருக்கிற ஸ்கின் வீடியோவும் பாருங்கள். ஸோ இதுதான் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது. ஸோ என்னோட பழைய வீடியோஸை பார்த்துட்டு இப்போ பார்க்குறக்கூடிய வீடியோஸில் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, வீட்டில் சும்மா இருக்கும்னு நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நான் சப்போர்ட் பண்ணுறேன். உங்களுக்கு பிக்சர்ஸ் அனுப்புகிறேன், ஸ்டேட்டஸில் வைங்க. அது மூலியம் வரக்கூடிய ஆர்டர்ஸை வச்சு ரீசெல்லர்ஸ் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எங்கேயாவது இப்போ ஒரு சம்மர் லீவ் வருது, ஸோ உங்கள் அப்பார்ட்மெண்ட் கீழே எக்ஸிபிஷன் போடலாம். இப்போ நிறைய இடத்துல எக்ஸிபிஷன் போட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அவங்கக்கிட்ட ஸ்டால் வாங்கி ஃபுல் எக்ஸிபிஷன் பண்ணலாம். ஸோ எக்ஸிபிஷன்லாம் நல்லாவே லாபம் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பண்ணலாம். இப்போல்லாம் பெண்களுக்காக பெண்களே ஒரு கல்யாண மண்டபத்தை பிடிச்சி அதில் குட்டி குட்டி ஸ்டால் மாதிரி பண்ணிவிட்டு அதில் ஃபைவ் தௌசண்ட் டூ தௌசண்ட் வாங்கிக்கிட்டு உங்களை ஸ்டால் பண்ண போட சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி இனிமேல் உங்களுக்கு ஃபியூச்சரில் சாரீ பிஸ்னஸ் பண்ணணும், நைட்டி பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பிஸ்னஸ் பண்ணணும், இப்போ ட்ரைன் ட்ராப்ஸ் பேங்கிள்ஸ் பிஸ்னஸ் பண்ணணும், இமிடேஷன் ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணணும், என்ன பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ் இருந்துச்சு, இல்லை எனக்கு அதோட காண்டாக்ட் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலான்னு இருக்கேன். என்ன பிஸ்னஸ் பண்ணணுங்கிறத மட்டும் வாய்ஸ் மெசேஜ் போட்டு விட்ருங்க. அந்த பிஸ்னஸ்க்கான நம்பர்ஸை நான் உங்களுக்கு ரீட் ஹோல்சேலோட நம்பர் கொடுத்துட்றேன். அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? All the best. இந்த வீடியோவில் நீங்கள் கற்றுக்க வேண்டியது, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக ஒரு தொழில் செய்யணும். எந்த தொழில் செய்தாலும் திருத்தமாக செய்யணும். கற்றுக்க போறீங்கன்னா கற்றுக்கிறவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களா பார்த்து கற்றுக்கணும். இல்லை புது தொழில் கற்றுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான நம்பர் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்ப்போம். ஸோ இன்றைக்கி நான் பண்ண போகிற வீடியோஸ் வந்து அடுத்தது போங்க. Thank you.